வணக்கம். இது போன்ற கணினியை நீங்கள் இதுக்கு முன்னே பார்த்துருக்கீங்களா? பார்க்காதவங்க இருக்க மாட்டீங்க. பார்க்காதவங்க இருந்தால் பாருங்கள் இந்த காணொலியில். இது வந்து ஒரு ரெண்டாயிரத்தி ஏழில் மேனுஃபேக்சரிங் பண்ண உற்பத்தி பண்ண ஒரு கணினிங்க. இது யார் இது மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்கனாக்க டெல் நிறுவனம், டெல் கம்பெனி தான் வந்து பார்த்திங்கன்னா இது அப்போது வந்து மேனுஃபேக்சரிங் பண்ணியிருக்காங்க. அதோடைய அன்றைய லோகோ பாருங்கள், டெல். அன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னாக்க இது விண்டோஸ் விஸ்டா கொடுத்துருக்காங்க. கோ டு டூ ப்ராசர் இருக்குது, ஒன் ஜிபி ரேமுங்க. அன்றைக்கி அதுவே வந்து பெரிய அட்வான்ஸாக அவங்களுக்கு இருந்திருக்கும். இன்றைக்கி எயிட் ஜிபி சிக்ஸ்டீன் ஜிபி ரேமே வந்து சாதாரணமாயிடுச்சு. இது ஒன் ஜிபி ரேம் இருக்குது. இது நீண்ட மாதங்களாக பயன்பாட்டில் இல்லாமல் இது பழுது ஏற்பட்டிருக்கு. இது வந்து ரெண்டாயிரத்தி ஏழு மேனுஃபேக்சரிங்னாலும் இவங்க பயன்படுத்தின்னு வந்தவங்க இடைப்பட்ட காலத்தில் பயன்படுத்தாமல் விட்டுக்கிறாங்க. இரண்டாவது இது வந்து பார்த்திங்கன்னா வயதாகிறது அல்லவா, அதனால் கூட வந்து பார்த்திங்கன்னா இந்த பழுதுகள் வரும். இதற்கு முன்பே இதில் வீக்காக இருக்கிற காம்போனன்ட்ஸ்லாம் ரீப்ளேஸ் பண்ணி பயன்படுத்தின்னு வந்திருக்காங்க. இப்போது ரொம்ப பயன்பாடு இல்லாமல் விட்டதால் வயதாகும் வயதாகும் காரணத்தினால இது வந்து பழுதுகள் அதிகரிச்சிருக்கு இப்போது.